சொல்லுங்கண்ணே.
சந்தையில சூப்பர் ஒரிஜினல் கொடிஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
என்ன கிலோ புரணிண்ணே.
கீழே உப்புல இருந்து வரீங்க அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன?
ஆமாம். ஏன்னா 4 பல்லு தான்ண்ணா, குறால் தான்.
நாலே பல்லு குறால் தான் அப்படின்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஏன்னா ஒரு 5 மாதம் ஜனையாக இருக்குண்ணே.
5 மாசம் செக் பண்ணி வாங்கிட்டீங்களா?
ஆமாம், செக் பண்ணிட்டேன், செக் பண்ணிட்டேன்.
செக் பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஏன்னா அவங்க 15 சொன்னாங்க, லாஸ்ட்டு 14 10 ரூபான்னு முடிச்சேண்ணே.
10 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமாம்.
சரி, 10 ரூபா கொடுத்து நம்ம வாங்கிட்டு போறோம்.
ஆ ஏன்னா ஒரு 3 மாசத்துல வந்துடும்ண்ணே.
கரெக்டா எத்தனை மாசம் முதல்ல எடுக்க முடியும்ண்ணே? 3 மாசம் எடுத்துடலாம். அந்த குட்டி வந்தா நமக்கு குட்டி வந்தாலே போதும், நம்ம ரூபா எடுத்துடலாம்.
குட்டி வந்தால் போதும், அந்த 2 கிடக்காது, எடுத்துடலாம்ண்ணே.
சரி, வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கீங்க?
அது ஒரு 10 40 ஆடு வச்சிருக்கோம்ண்ணே.
ஒரு 40,000 ஃபுல்லா கொடிஆடு வச்சிருக்கீங்களா?
ஆ, கொடிஆடு தான்ண்ணே.
கொடிஆடு எதனால விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா அது விற்கிறதுனா குட்டி நல்ல ரேட்டுக்கு போகும். நாட்டாட்டு குட்டி விரும்பி யாரும் வாங்க மாட்டாங்க.
விரும்பி வாங்கண்டாம். இது நல்லா குட்டி வளர்ப்பு எப்படிதான் இருக்குது?
நல்ல குட்டிலாம் கூட்டு மாதிரிலே 5 ரூபாய்க்கு யாரும் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஓ, 5 ரூபாய் கொடுக்கலாண்ணே. நல்ல வழக்கமான குட்டி, நல்ல லாபங்கள் இருக்குண்ணே.
ஆமாம், நல்ல குட்டி வளர்க்கும்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
ஆமாம், லாபம். சந்தை நல்லா சூடாக இருக்குண்ணே.
சூடாதான் இருக்குண்ணே.
சந்தையில தானே இந்த ஆடு 10 ரூபான்னு எடுத்தோம்.
ஓ, 10 ரூபான்னு எடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குண்ணே.
சந்தை நல்லா இருக்கு. குட்டி வரது நல்லா இருக்கானே? குட்டி வரது நல்லா இருக்கா? ஆடு வரது நல்லா இருக்கா?
இப்படி குறால் வர்க்கத்திலே வாங்கணும்ண்ணே.
குறால் வர்க்கத்துல வாங்கணும்.
ஆமாம் ஆமாண்ணா.
எதனால குறால் வாங்கணும்னு சொல்லுங்க?
அதுனா ஆண்டு நம்ம ஆடை மாத்தான லைஃபுக்கு போட்டுக்கலாம்ல.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இந்த ஆடை? எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
10.
ஜம்முன்னு எட்டயபுரம் பொட்டு ரெண்டு குட்டி சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ல?
இது ஒரு 2.5 மாசம் குட்டி இருக்கும்.
2.5 மாசம் குட்டியா இருக்கு. இற கடிக்கடி குட்டி அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா.
வரும்போதே பொட்டு குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா? கண்டிப்பா. எத்தனை குட்டி பாத்துருப்பீங்கண்ணே?
நான் ஒரு இருக்கிறதுலே நல்ல குட்டி இந்த ரெண்டு குட்டி.
இருக்குல்ல குட்டி, நல்ல குட்டி. எத்தனை குட்டி பாத்துருப்பீங்கன்னு கேட்டேன்.
அது ஒரு 20-30 குட்டி பார்த்துட்டேன்.
20-30 குட்டி பாத்தீங்க. இந்த குட்டி பிடிக்க காரணம் என்னண்ணே?
கலரு நல்லா வரும், நீட்டு போக்கா.
நல்லா ஜம்முன்னு வரும், அதனால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்கண்ணா ரெண்டு சேர்த்து?
இது 14 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே? பரவாயில்லையா விலை?
பரவாயில்ல, ஆசைப்பட்டு வளர்க்கறதுக்கு வாங்கலாம்.
பரவாயில்ல. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? சரி, கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
கரெக்டா ஒரு வருஷம்.
கரெக்டா ஒரு வருஷம். பக்ரீத் கணக்கு வளர்ப்பீங்களோ?
ஆமா, மேய்ச்சலு கையறை கலப்பு தீவனம்.
என்ன இறை கொடுப்பீங்க? கயிறை கயிறை என்ன கொடுப்பீங்க? என்ன தீவனம்? கலப்பு தீவனம் தான் கொடுப்பீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
இதுல வீட்டுல 4 கிடக்கு, இது ஒரு 2 6,
6. இன்னும் எத்தனை குட்டி வாங்குவீங்க?
அவ்வளவுதான். 6 தான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். 6 குட்டி தான் நம்ம கெப்பாசிட்டி. போதும் என்னண்ணே?
ஆமா,
ஆனா இப்படி குட்டி வாங்கி வளர்த்தா நல்லதோ? இதோட பெரிய குட்டி வாங்கணுமா சின்ன குட்டி வாங்கணுமா?
இதுதான் கரெக்டு.
இதுதான் கரெக்ட், இதுதான் தாங்கும்.
மழை வெயிலுக்கு இதுதான் தாங்கும், செட் ஆகும்.
சின்ன குட்டி தாங்காது. இது நல்ல சந்தையில ஒரு அருமையான புளியம்போர் ஆடு, நல்ல ஒரிஜினல் கொடிஆடு, வேலையாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, கொடிஆடு. ஆமாம், மானூர்ல இருந்து வரோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்? மானூர்ல இருந்து வரீங்க. ஆடை போச்சு. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுது பிரதர்?
பல்ல நல்லா இளம் ஆடு தான், 6 பல்ல தான்.
எல்லாம் ஆடுதான், எல்லாம் பொருள் தான் அப்படிதானே?
ஆமாம்,
சரி, ஓகே. எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
இது 3 மாதம்.
3 மாசம் சனையா இருக்கும். என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
12 ரூபா சொன்னாங்க,
12,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10 ரூபான்னு முடிச்சுட்டு போவோம்.
10 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. பரவாயில்ல அன்னைக்கு விலை பரவாயில்ல.
பரவாயில்ல.
எதனால வேலையாடி விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம் பிரதர்?
வேறு யாருன்னா எதுனாலும் எடுத்து போட்டு அது பாட்டில் வாங்கிட்டு வந்துடும்.
மேயும் குட்டி வளர்ப்பு எப்படி இருக்கும்?
குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கும், பெரிய குட்டியாக வரும்.
ஓ, பெரிய குட்டியா நல்லா ஜம்முன்னு வளரும்.
ஆமாம், நம்ம குட்டி விற்றாலும் விரும்பி வாங்குவாங்க.
விரும்பி யாருனாலும் டக்குன்னு வாங்குவாங்கண்ணே. இது என்ன கிடா இருக்குங்களா?
யாருனாலும் வாங்குவாங்க. கிடையாது. இருக்கு வீட்டில் 10 ஆடு இருக்கு.
கிடா இருக்கு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? 10 ஆடு வச்சிருக்கியா? இதே புளியம்பூர் தானே?
இதே புளியும் போடுறேன்.
புளியம்பூர் எதனால விரும்புறீங்க பிரதர்?
இதை குட்டி வளர்ப்புக்காண்டி விரும்புவோம்.
ஓ, புளியம்பூரை பார்க்க நல்லா கலரா நல்லா இருக்குண்ணே.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். குட்டி எல்லாம் இந்த வாரம் நிறைய தான்.
சரி, சந்தையில ஆடு வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்? நிறைய நிறைய ஆடு தான் வந்திருக்குண்ணே.
நிறைய ஆடு ஆகும்.
நிறைய ஆடு வந்திருக்கு. எத்தனை ஆடு நீங்க பாத்துருப்பீங்க பிரதர்?
நாங்கள் ஒரு 10 ஆடு மேலே பார்த்துருக்கோம்.
10 ஆடு பாத்துருப்பீங்க. இந்த ஆடுல என்ன சிறப்பு இருக்குது வாங்கிருக்கீங்க?
இது நல்லா இளம் ஆடு, பல்லு இருக்கு.
பல்லு இருக்கு, நல்ல கலரு, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், மாடு கலர் இருக்கு.
சந்தையில முரட்டுக்கிட்டா நல்லா கறிக்கிட்டா பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா,
பார்க்க அவ்வளவு தோரணையா இருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எதுல இருந்து வரீங்கண்ணா?
நம்ம பாப்பாக்குடி.
பாப்பா கொடி. கிட்டா பல்லு எப்படி என்ன?
பல்லு ரெண்டே பல்லு தான்.
பல்லு ரெண்டே பல்லு எல்லாம் கிட்டாதான்.
ஆமா ஆமா.
தோரணை கேண்டி இது வாங்கி வச்சுனே. விலை எவ்வளவு சொன்னாவனே?
விலை 19.
19,000. எவ்வளவு முடிச்சுட்டு வாங்கிட்டு போறீங்க?
18,500.
18,500. 500 மேல குறைக்க முடியல.
இல்லை,
சரி, வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சீங்க?
வர பெரிய கடையாக தான் வாங்க நினைச்சோம், வாங்கியாச்சு.
பெரிய கிடா வாங்க நினைச்சு அதே மாதிரி வாங்கி வச்சுனே. எத்தனை கிடா பாத்துருப்பீங்க?
இதோட ஒரு 10 20 கடாய் பார்த்துருக்கு.
20 கிடா. இல்ல என்ன சிறப்பு இருக்குது வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இதில் தான் சைஸ் நல்லா இருக்கு, கொம்பு சைஸ்,
சைஸ் நல்லா இருக்கு, கொம்பு இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே. மன திருப்தியா கிடா வாங்கியாச்சு. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
அந்த சூட்டு நல்ல சூட்டு.
சூட்டு. சரி, வருஷம் வருஷம் இதே மாதிரி கிடா தான் வாங்குவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எப்போதும் இங்கதான் வந்து வாங்கினேன். மேலப்பாளையம் சந்தையில வாங்குவீங்க. ஏன்னா அங்க பக்கத்துல சந்தை இருக்கலாம், முக்கூடல் இருக்கு.
அங்கே சின்ன குட்டியாக தான் வரும்.
சின்ன கிடா இப்படி கிடா வராதுண்ணே, இங்கதான் நல்லா பெரிய கிடா வரும். மயிலம்பாடி கிட்டா கொம்பு இல்லாத கிடா, கொம்பு இல்லாத கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
கொம்பு இல்லாத முளைக்கிடாது. ஆமா, பல்லு 4 பல்லு.
பல்லு எப்படி என்ன அதுங்கயா? 4 பல்லு கிட்டா. என்ன வேலை சொன்னாங்க?
ஆமா, 22 சொன்னோம்.
22,000 சொன்னாங்க.
சொன்ன நாங்க சொன்னோம், எங்க கிடையாது, விற்காம தான் போகுது.
உங்க விற்காம தான் போகுதுன்னு 22 சொன்னீங்க.
ஆமா, 16 ரூபாய் கேக்கா.
இதுவரை கேட்டாங்க 16,000 தான் கேட்காங்க.
எப்படி இதை கொடுத்தா எங்க நட்டம் 5000 போகுது.
சரி, ரொம்ப நஷ்டமாயிருமாண்ணே. அதை ரிட்டர்ன் கொண்டு போறீங்களோ?
ஆமா ஆமா, சந்தை சரியில்லை, சுத்தமா சரியில்லை.
சந்தை சரியில்லையோ? சுத்தமா சரியில்லைண்ணே. சரி, எவ்வளோனா ஃபைனலா விட்டுருப்பிய?
ஆமா, 12ன்னா 19ல விட்டுருப்போம்.
ஃபைனலா எவ்வளோ விட்டுருப்பிய? 19 விட்டுருப்பீங்க அப்படிதானே?
ஆமா, சரிம்மா.
சரிங்க, நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நாங்க அம்பாசமுத்திரம் பக்கம் வைராகிகுளம்.
வைராய்குளத்துல இருந்து வரீங்க. சரியான கிட்டா முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பத்தில கிட்டா பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
பல்லு இப்பதான் 2 பல்லு போட்டிருக்கு.
இப்பதான் 2 பல்லு போட்டிருக்கு அப்படிதான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆமா, இது கோயிலுக்கு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்கய்யா?
ஆமா ஆமா. இது 20 ரூபா சொன்னாங்க.
20,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 17 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
17 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எப்போதும் மேலப்பாளையம் சந்தையில கிடா வாங்குவீங்களா?
இல்லை ஆமா, மேலப்பாளையம் நமக்கு பக்கம் தான் வரும்.
ஓ, பக்கம். எத்தனை கிடா பாத்துருப்பீங்கய்யா?
அது ஒரு 10 கிடாய் பார்த்து இதான் செட் ஆச்சு.
10 கிடா. இந்த கிடா சிறப்பு. எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு சூப்பர் குட்டி, 2 குட்டி ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்களா? எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ஒரு 7 மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
7 மாசம் குட்டியா இருக்கு. ரொம்ப லேட்டா வந்துட்டேனே.
ஆமா
ஆனா இது ஒரிஜினல் பொட்டா எப்படிண்ணே?
ஆமா, வேம்பூர் குட்டி.
வேம்பூர் குட்டி அப்படிதானே? வரும்போது எப்படி குட்டி தான் வாங்க நினைச்சிருந்தீங்களோ?
ஆமா, நாங்க எது எடுத்தாலும் ஒரிஜினலா தான் எடுப்போம்.
ஒரிஜினல் தான் எடுப்பியா அப்படிதானே?
ஆமா.
எத்தனை குட்டி பாத்துருப்பீங்க?
நாங்க 10 30 குட்டி பாத்துருக்கோம். இந்த குட்டி தான் பிடிச்சிருந்தது.
இந்த குட்டியில என்ன சிறப்பு இருக்குது வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது நல்ல கால் கணம், கழுத்து கணம், நல்ல நீள்வாளம்.
கழுத்துக்கணும் எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
அதனாலதான் இந்த குட்டி எடுத்திருக்கோம்.
அந்த இந்த குட்டி எடுத்திருக்கியா? பொட்டு தான் வளர்ப்பீங்களோ?
ஆமா, நாங்க பொட்டு குட்டி தான், அது வேம்பூர் குட்டி தான் எடுத்து வளர்ப்போம்.
எதனால பொட்டு வளர்க்க என்ன காரணம்னா?
பொட்டுன்னா பெருநாளைக்கு பொட்டு குட்டி தான் நல்லா விரும்பி கேட்காங்க.
விரும்பி கேக்குறாங்க. நம்ம நினைச்சபடி விலை கொடுக்கலாம்.
ஆமா.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னா ரெண்டு சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து 23 ரூபா சொன்னாங்க.
23,000 ரேட்டு பயங்கரமா சொல்லுங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
18 ரூபாய்க்கு முடிஞ்சது.
18 ரூபா கரெக்டா பக்ரீதோட கொடுப்பிய அப்படிதானே?
ஆமா, பக்ரீத் கைத்தீவனம் அரிசி, மக்காச்சோளம், கோதுமை, பச்சரிசி.
கைத்தீவனம் என்னென்ன கொடுப்பிய? பச்சரிசி இந்த மாதிரி கொடுப்பீங்கன்னா.
ஆமா, ஆமா.
வருஷம் வருஷம் எத்தனை குட்டி வளர்ப்பீங்கண்ணே?
வருஷம் வருஷம் 10 10 குட்டி வளர்ப்போம்.
10 10 குட்டி வளர்ப்பீங்க. பக்ரீதோட இந்த குட்டி என்ன விலைக்குண்ணா போகும்?
ஜோடி 50 ரூபாய்க்கும்.
ஜோடி 50 ரூபா. ஒரு குட்டி 25 ரூபா கண்டிப்பா இருக்கும்.
25 ரூபாய் இருக்கும்.
லாபம் இருக்கா அப்படி?
நல்லா வளர்க்கணும், வளர்த்தா லாபம் இருக்கும்.
நல்ல லாபம். ரெண்டு செம்பர் குட்டி நல்ல ஒரிஜினல் பொட்டு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுங்கயா?
இது ஒரு 5 மாசம் குட்டியா இருக்கும்.
5 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே? பால் குடி மறந்ததா இருக்கும்.
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து
ரெண்டு சேர்த்து 6000 6000 கருத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
அப்படியே தான்.
எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு வருஷம் வளர்ப்போம்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கா போகும்?
ஒரு வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு குட்டி வந்து 12 ரூபா 15 ரூபாய்க்கு விக்கும்.
15 ரூபாய்க்கு விற்கும் அப்படிதானே?
ஆமா, கைத்தான புல்லு, சோளம், சோள நாத்து எல்லாம்.
சரி, கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்க? ம் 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 இந்த மாதிரி கொடுப்பீங்க. இது வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 குட்டி கிடக்கு.
10 குட்டி கிடக்கு. எப்போ 10 குட்டி வளர்ப்பீங்க?
ஆமா.
சரி, ஓகே, நன்றிங்க. எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா,
வேம்பூர் குட்டி கிடா பல்லு எப்படி என்ன அது சொல்லுங்க பிரதர்.
இன்னும் பல்லு போடல கிடா.
பல்லே போடல, இளம் கிடா தானே?
7 மாசம் இளங்கிடா தான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அப்போ? பொட்டு என்ன விலை சொன்னாங்க, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
19 ரூபா சொன்னாங்க.
19,000 சொன்னாங்க. எவ்வளவு பையன்லாம் முடிச்சிருக்கீங்க?
நம்ம 15 ரூபா முடிச்சிருக்கு.
15 முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? சரி, ஓகே. என்ன மதிப்புல நீங்க வாங்கிருக்கீங்க பிரதர்? கறி மதிப்பா இல்ல எப்படி என்ன அது?
கறி மதிப்புக்கும் சரி வளர்ப்புக்கும் நமக்கு ஏத்த குட்டி, நல்ல குட்டி.
வளர்ப்புக்கு ஏத்த குட்டி, அதனால அதை வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
சண்டைக்கு வளர்க்க.
வணக்கம். ஒரிஜினல் கொடிஆடு கிட்டாமரியா பொம்மரி வாங்கிட்டு போறீங்களா?
பொம்மரி.
பொம்மரி. எல்லாரும் கிட்டாமரி தான் விரும்புவாங்க, நீங்க பொம்மரி வாங்கிட்டு போறீங்க எதனால?
வளர்க்கலாம், ஆமா.
வளர்க்க தான் வாங்கிட்டு போறீங்கன்னா. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
இது ஒண்ணு இப்பதான் வாங்கிக்கிறோம், மத்த வித்துட்டேன் வீட்டாரத்தை.
எல்லாம் கொடுத்துட்டீங்க.
ஆமா,
சரி, எதனால கொடிஆடு விரும்புங்க, என்ன காரணங்கய்யா?
வளர்த்தா நல்லா இருக்கும்னு தான் பார்ப்போம்.
கொடிஆடு நல்லா இருக்கு, வேலையா நல்லா இருக்குன்னா வளர்த்தா.
ஆமா, 3 ரூபா சொன்னாப்ல, 2.75.
என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 3 ரூபா சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? 2.75. சரி, ஓகே. இது ஆடாக்களுங்க என்னதான் வாங்கிட்டு போறீங்க?
ஆமா ஆமா.
வரும்போது எப்படி குட்டி வாங்க நினைச்சிருந்தீங்களோ? ஓ சரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
வணக்கம் ஐயா. எங்களுக்கு கயத்தாறு பக்கம் ஐநாறு ஊத்து.
ஐயனார் ஊத்துல இருந்து வரீங்க. சூப்பர் கிட்டா அப்படிதானே?
ஆமா ஆமா
சுத்தமான கருங்கிட்டா. கருங்கிட்டா வாங்க. கிடா பல்லு எப்படி என்ன அதுனா?
ஐயா, இது 2 பல்லு போட்டிருக்கு.
2 பல்லு கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா?
நாங்க கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறோம்.
ஓ, கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாங்க கருப்பு தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தோம்.
சுத்த கருப்பு வாங்க நினைச்சு வந்தீங்க.
ஆமா ஆமாங்க ஐயா.
அதே மாதிரி கிடைச்சுனா? சரி, ஓகே. அதே மாதிரி சூப்பர் கிட்டா கிடைச்சிட்டு எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணா?
ஆமா ஐயா, இது சொன்னது 20,000 ரூபாய் சொன்னாங்க.
20,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, நாங்க வச்சு பார்த்தோன்னா ஒரு 18,000 ரூபாய்க்கு.
ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய? மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, 17,000 ரூபாய்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 17,000. பரவாயில்ல, 1000 ரூபாய் கம்மியாவே முடிச்சாச்சுண்ணே.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓகே. ரெண்டு கிடா ரெண்டு பொட்டு வாங்கிட்டு போறோம் அப்படிதானே?
ஆமா, ஒரு 4-5 மாசம் குட்டி வரும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டு? 4-5 மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மாசம் வளர்க்கான்னு வாங்கிட்டு போறா?
ஒரு 5 மாசம் வளர்க்கணும்.
5 மாசம் வளர்க்கான்னு வாங்கிட்டு போறா. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறோம்க்கா?
16 சொன்னாங்க,
16,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கோம்க்கா?
13 தீர்ந்துருக்கு.
13 முடிச்சிருக்க அப்படிதானே? என்ன கைத்தீவனம் என்ன கொடுப்போம்க்கா?
தூசி, புல்லு, தெனை.
ம் ம் ஆ என்ன கொடுப்பீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல 10 குட்டி கிடக்கு.
10 குட்டி. எப்போ எப்படி குட்டி வாங்கி வளர்த்துட்டே இருப்பீங்கன்னா? ஃபுல்லா நீங்க தான் பாக்குறதா?
ஆமா, பரன் கிடக்கு நம்மகிட்ட செட்டு.
ஃபுல்லா நீங்க தான் பாக்குறது. சரி, ஓகே. ஆ சரி, பரன் இருக்கா?
ஆமா,
எத்தனை குட்டி எப்போ வருஷம் வருஷம் வளர்ப்பீங்க?
எப்படியும் 50 குட்டி வளர்ப்போம்.
50 குட்டி வளர்ப்பீங்க. சரி, இதுல இருந்து வரமுக்கா?
ஆ பிராஞ்சேரி.
பிராஞ்சூர்ல இருந்து வர அப்படிதானே? என்ன கிடாமரி வாங்கிட்டு போறியா பொம்மரி வாங்கிட்டு போறியா?
கிடாமரி.
கிட்டாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டு? 3 மாசம் குட்டியா இருக்கு. என்ன வேலை சொன்னா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போற?
2.
2000 வாங்கிட்டு போற அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டியில இருக்கு?
ஆ ஒரு நேரம்.
வீட்டுல எத்தனை குட்டி இருக்கு? ரெண்டு சுத்தமான கருப்பு அப்படிதானே?
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு? என்ன யாது?
இது ஒரு 4 மாசம் குட்டி இருக்குங்க.
4 மாசம் குட்டியா இருக்கு. இறக்கடிக்கிற குட்டி அப்படிதானே?
ஆமா,
சுத்த கருப்பு, ஒரு இடத்தோட வெள்ளை கிடையாது.
வெள்ளை கோயிலுக்கு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, கோயிலுக்கு நம்ம அடுத்த வருஷத்துக்கு தான், ஒரு வருஷம் வளர்க்க.
சரி, கோயில் கூட எப்போ பிரதர்? அது ஒரு வருஷம் வளர்க்கு இப்பவே வாங்கியாச்சுன்னா?
ஆமா,
சரி, ரைட். எதனால ஒரு வருஷம் முன்னாடி வாங்குறீங்க, என்ன காரணம் பிரதர்?
சௌரியமா கிடைக்கும் தான். ஒரு வருஷம் கழிச்சுனா 10-15,000 வந்துரும்.
15,000 வந்துடும், அதனால இப்பவே வாங்குறேன்.
ஆமா, இப்ப 5000 ரூபாய்க்கு சௌரியமா இருக்குன்னு வாங்கி கொண்டு போட்டாச்சு.
சௌரியமா வாங்கியாச்சு. எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டும் சேர்த்து 9 ரூபாய்.
9 ரூபா.
ஆமா, 4-5 கணக்கு உள்ளது.
4 5 கணக்கு உள்ளது அப்படிதானே? சரி, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
நம்ம படலாரம் கலக்கார பக்கம்.
படலையா இருக்கலாம். பிராஞ்சேரியில இருந்தா ரெண்டு குட்டி வாங்கிட்டு போற அப்படிதானே?
ஆமா.
ரெண்டுமே கிடாமரியா பொம்மரியா? டே ரெண்டுமே கிட்டா தான்.
கிடா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறோம்?
கோயில் கடை.
கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறோம் அப்படிதானே? இது இந்த கிடா எவ்வளவு விலை?
6000 ரூபா.
6000. இந்த கிடா எவ்வளவு விலை? 11,000 அப்படிதான். எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
ஆ, தருவை.
தருவையில இருந்து வரீங்க. மொத்தம் ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், செம்பரி குட்டி தான்.
ரெண்டுமே செம்பரி குட்டி தான் வாங்கிருக்கீங்க. ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ரெண்டும் 3 மாதம் குட்டி.
3 மாசம் குட்டி இறக்கடிக்கிற குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஏற குடிக்க குட்டி. ஆமாம்,
ஓ, இறக்கடிக்கிற தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
12 ரூபா சொன்னாங்க, 11 முடிச்சு வாங்கிட்டு.
ரெண்டு சேர்த்து 11 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், விலை பரவாயில்ல.
விலை பரவாயில்லையா? எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்க?
ஒரு வருஷம்.
கரெக்டா ஒரு வருஷம். ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் பிரதர்?
ஆமாம், ஒன்று வந்து 20 கிலோ இருந்தால் 17 ரூபா 18 ரூபா போகும்.
17 ரூபா. ஓ, அந்த மாதிரி போனா என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
கைத்தோட வளர்ப்பு தான். சும்மா புல் புல் தண்ணி, குழம்பு தவிடு இதெல்லாம் வச்சு சும்மா வளர்க்குறோம்.
புல்லு வேற. இதெல்லாம் வச்சீங்கன்னா நல்லா ஜம்முன்னு வளர்ந்துடும் அப்படிதானே? எப்போது வீட்டுல எத்தனை குட்டி வளர்ப்பீங்க?
வீட்டில் 4 குட்டி கிடக்கு.
4 குட்டி கிழக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ரெண்டா
ஒரு 10 குட்டியா வளர்ப்பீங்க. பக்ரீத்தா இல்ல பக்ரீதா இல்ல வேற ஏதாவது கணக்கு பண்ணி வளர்க்கலாம்?
பக்ரீத்து தான்.
பக்ரீத் தான் கரெக்டா.
ஆமாம்.
பக்ரீத்.